ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 7ஆம் வகுப்பு தமிழில் இருக்கிற மூன்றாவது பருவத்தில் இயல் 1 விருந்தோம்பல் இதுக்கான புக் பேக் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பேஜ் நம்பர் 3 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 3ல் பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு ஒன் வேர்டு, மரம் வளர்த்தால் டேஸ் பெறலாம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவணால் கொடுத்துருக்காங்க பாருங்கள், மாறி. ரெண்டாவது ஒன் வேர்டு, நீர் உலையில் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பு டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், நீர் ப்ளஸ் உலையில். மூணாவது ஒன் வேர்டு, மாறி ப்ளஸ் 1 என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆல கொடுத்துருக்காங்க பாருங்கள், மாறி 1. அடுத்தது குருவினா. ஃபஸ்ட் கொஸ்டின், பாரி மகளிரின் பெயர்களை எழுதுக. ஆன்சர் சைடில் எழுதிக்கோங்க, அங்கவை சங்கவை. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், பொருள் ஏதும் இல்லாத வீடுகளை இல்லை எவ்வாறு? இதுக்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 2 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 2ல் நான் சொல்கிறது மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாடலின் பொருளை ஃபஸ்ட்டு பிறகு ரெண்டாவது வரி பாருங்க, பாரி மகளிர் உலை நீரில், அதில் குறிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. பாரி மகளிர் உலை நீரில் பொன் இட்டு தந்ததால், அதுக்கப்புறம் அவர்களுக்கு தந்தனர், அதனால் அது எல்லாமே அடிச்சிருங்க, அது தந்ததால் மட்டும் எழுதிக்கோங்க. பொருள் ஏதும் இல்லாத வீடு இல்லை என்பது அறியலாம் அப்படின்னு மாற்றிக்கோங்க. பாரி மகளிர் உலைநீரில் பொன்னிட்டு தந்ததால் பொருள் ஏதும் இல்லாத வீடு இல்லை, எதுவும் இல்லை என்பதை அறியலாம். அதை மட்டும் மாற்றிக்கோங்க. இதுதான் வந்து செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது சிந்தனை வினா, தமிழரின் பிற பண்பாட்டு கூறுகளை எழுதுக. அடுத்து செகண்ட் கொஸ்டின், நீங்கள் அறிந்த விருந்தோம்பல் பற்றிய பழமொழிகளை எழுதுக. ரெண்டு கொஷினுக்கான ஆன்சர் வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து வீடியோலேயே அட்டாச் பண்ணிட்டேன், அதை பார்த்து நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதோட விருந்தோம்பலுக்கான புக் பேக் ஆன்சர்ஸ் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்தது பார்க்கலாம். Thank you.